பாலிவுட்டிலும் தென்னிந்திய திரை உலகிலும் குறுகிய காலத்தில் புகழின் உச்சிக்கு சென்றவர்தான் நடிகை manisha koirala. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் வெளிவந்த சௌதாகர் என்ற படத்தின் மூலம் சினிமாவிற்கு அறிமுகமானார். தமிழில் மணிரத்னம் இயக்கிய பம்பாய் படம் மூலம் அறிமுகமானார். அப்படத்தில் அரவிந்த் சாமிக்கு ஜோடியாக நடித்த அவர் அடுத்ததாக shankar இயக்கிய indian மற்றும் mudhalvan படங்களில் ஹீரோயினாக நடித்ததன் மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானார். இதையடுத்து ரஜினியுடன் பாபா, கமலுடன் மும்பை எக்ஸ்பிரஸ் போன்ற படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்து பத்தில் நேபாள தொழிலதிபர் சாம்ராட் தஹாலை மணந்தார். ஆனால் அவர்களது திருமண வாழ்க்கை நீண்ட காலம் நீடிக்கவில்லை. இரண்டாயிரத்து பனிரெண்டில் விவாகரத்தும் பெற்றார். அன்று முதல் தனியாக தான் வாழ்ந்து வருகிறார் நடிகை manisha. மேலும் திருமணத்திற்கு முன் பனிரெண்டு பேரை காதல் செய்ததாக செய்தி பரவியது. இதில் முன்னணி நடிகர்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்டோரும் அடங்கும். இவற்றில் சிலவற்றை நடிகை manisha ஒப்புக்கொண்டார். மற்றவை ஊடகங்களில் பரவிய வதந்திகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ஐம்பத்தி ஐந்து வயதாகும் manisha koirala தனிமையில் தான் வசித்து வருகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் சோசியல் மீடியாக்களில் ஆக்டிவாகவும் இருந்து வருகிறார் manisha koirala.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.